இன்றைக்கி இந்த தொக்கு ரெசிபியை பார்த்துட்டு நீங்கள் உடனே செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். திரும்ப திரும்ப நீங்கள் செய்வீங்க, இந்த சுவையை மறக்கவே மாட்டீங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்னென்னா, இந்த துண்டை கருவாடெல்லாம் கரையாமல் எப்படி தொக்கு செய்கிறதுங்கிறது தான். இன்றைக்கி நீங்கள் இதை எப்படி செய்யணுங்கிறத பாருங்கள். கரையாமல் சூப்பராக டேஸ்ட்டாக செய்யலாங்க. இதுக்கு துண்டங்கருவாடு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கருவாடு வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த கருவாடு உடஞ்சி போகாமல் சூப்பராக செய்யலாங்க. இது செய்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த கருவாடில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்துக்கணும். நிறைய தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. அது மூழ்கிற அளவுக்கு ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுடலாம். இப்போ ஒரு மண்சட்டி எடுத்துக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், 1 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சோம்பு, 2 மிளகாய் வத்தலை கிள்ளி போட்டுக்கணும். இப்போ இது கூட 2 வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கருவாடில் நிறையவே உப்பு இருக்கும். அதனால தான் 10 நிமிஷம் மஞ்சத்தூளையும் தண்ணியும் போட்டு நம்ம ஊற வச்சுக்கிறோம். கொஞ்சம் உப்போட அளவு கம்மியாகும், அதுக்காக தான். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் நீங்கள் 3 தக்காளியை கட் பண்ணி இதில் சேர்த்துக்குங்க. இப்போ இது நல்லா வதக்கிக்கலாம். உப்பு இல்லாத கருவாடு நீங்கள் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் நிறையவே நீங்கள் உப்பு சேர்த்து நீங்கள் இதை வதக்கும் போது வதக்கிக்குங்க. உப்பு கருவாடு நான் வாங்கியிருக்கிறதுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது நல்லா வதங்கணும் இன்னும். அதனால் க்ளோஸ் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே வதங்கியிருக்கு. இப்போ இதை எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு முறை விட்டுறணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா 4 ஸ்பூன் தனியாத்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட நம்ம அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கணும். அப்போ தான் நம்ம போட்ட மிளகாய்த்தூள் தனியாத்தூள் எல்லாமே கரிஞ்சு போகாமல் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல கிரேவி மாதிரி உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இப்போ இது கூட நம்ம தண்ணியில் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, மஞ்சள் தண்ணியில், அதிலிருந்து எடுத்துகிட்டு ஒரு 2-3 முறை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா தான் இதில் நம்ம யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி தண்ணியில் கொஞ்சம் ஊற வைக்கும் போது அதில் இருக்கிற உப்புத்தன்மை கொஞ்சம் கம்மியாகும். சிலர் வந்து சூடான தண்ணி கூட அதில் சேர்ப்பாங்க. நான் வந்து பச்சை தண்ணியே போட்டு நல்லா ஊற வச்சுருவேன். 10 நிமிஷத்துக்கு மேலே எவ்வளோ நேரம் ஊறினாலும் பரவாயில்லைங்க. ஊற வச்சு நல்லா க்ளீன் பண்ணி சேர்த்துக்குங்க. கருவாடை போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சாலே போதும். சூப்பராக இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆகிடும்.
கருவாடு போட்டு ஜஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் தான் நல்ல மணம் வர ஆரம்பிச்சிரும். அதிலே நீங்கள் வந்து கருவாடு வெந்ததை கண்டுபிடிச்சிடலாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் அதோட ஃப்ளேவர் அதில் இறங்கி வரும். இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து காட்டுறேன் பாருங்கள். கருவாடு தொக்குலாம் நீங்கள் செஞ்ச உடனே சாப்பிட்றதோட கொஞ்சம் நேரம் வச்சுருந்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சுட சுட சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கருவாடு எதுவுமே கரையாமல் சூப்பராக அந்த துண்டுகள்லாம் அப்படியே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you.